இந்த கூட்டத்தை காட்டி இந்த வைபிள் இருந்து செய்தியை உருவாக்க விரும்புறாரே தவிர அவர் இப்போதும் அரசியல் செய்யல.
vijay வந்தாரு, போக்குவரத்து நின்று போச்சு, எல்லாமே மருத்துவமனை முடங்கிருச்சு, எல்லாமே முடங்கிருச்சு, பாருங்க மாசு, அதுதானே பேரு இருக்குது, அதுதானே பாராட்டுறாங்க.
விஜயினுடைய முகத்தை மட்டும் மூலதனமாகவும் கொள்கையாகவும் பிரச்சாரத்துக்கான ஒரு கருவியாகவும் வச்சுக்கிட்டு இவங்க கடையை நடத்திடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அதற்கான விலையை சாதாரண மக்கள் கொடுக்க வேண்டியது. மற்றபடி இவர் ஜீவாதாரமான பிரச்சனைகள்ல Trichy யோட பிரச்சனைன்னு ஏதாவது அவர் பேசியிருப்பாரு. அங்க போய் இருக்கிற ஆயிரக்கணக்கான பிரச்சனையை பத்தி ஊறுகா மாதிரி தொட்டு நக்கிற அளவுக்கு கூட ஒருத்தர் கவலைப்படாம ஒரு தலைவர் கட்சி நடத்துவாரு. அவங்கள நோக்கி இந்த இந்த இளைஞர்கள்ல ஒரு பகுதி வந்து அந்த பக்கம் போகும். அவங்கள வந்து மேல மேல கரும்பு சக்கை மாதிரி புழிஞ்சு பயன்படுத்திட்டு தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியல் கட்சி இருக்குங்கிறது இருக்கு இல்லையா? இது எனக்கு தெரிஞ்சு.
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநீர் விலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்னைக்கு vijay Trichy யில் உரையாற்றியிருக்கிறார். ஒரு பெரிய கூட்டம், 5 மணி நேரம் அவர் வந்து சாலையை வந்து கடந்து வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு, மரக்கடை, Trichy மரக்கடைக்கு வந்து சேர்றதுக்கு 5 மணி நேரம் ஆச்சு அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய சாதனையாக வந்து ஊடகங்கள்ல வந்து பேசப்படுது. அவரை பார்க்கறதுக்கு கேரளாவில இருந்து வராங்க, கோயம்புத்தூர்ல இருந்து வராங்க, ஆந்திராவில இருந்து, பெங்களூர்ல இருந்துலாம் ஆட்கள் வராங்க. பாருங்க மாஸ்க் கட்டிட்டார் vijay அப்படிலாம் வந்து சொல்றாங்க. மொத்தமா அந்த அவருடைய திட்டமிடல், அந்த நிகழ்ச்சி, அவருடைய உரை எப்படி இருந்தது?
உரை நல்ல வேளையா கேட்கல. ரொம்ப நல்லா. ஆமா, அதனால திட்டமிடல் நம்ம திட்டமிடல் நாம வந்து அதை பத்தி பெருசா விவாதிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. வழக்கம் போல அவர்கள் முந்தைய எப்பவுமே vijay படத்துக்கு அந்த கிரெடிட் உண்டு. அவர் முந்தைய தோல்விகளிலிருந்து எதையுமே கத்துக்க மாட்டாரு. அதை கவனிச்சீங்கன்னா தெரியும், அவர் தன்னுடைய பழைய தவறுகள்ல இருந்து எதையும் மாத்திக்க மாட்டார். எப்பவுமே vijay படம் தன்னுடைய பழைய படத்தை நல்ல படமாக்கிடும். நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா இது எப்படிங்க சுறாவே பரவாயில்லைங்க, அடுத்த கேட்டீங்கன்னா அதுவே பரவாயில்லைங்கிற ரேஞ்சில தான் இருக்கும். இப்பவும் அவர்கள் இந்த திட்டமிடலில் எந்த முன்னேற்றத்தையும் செய்யலைங்கிறது ரொம்ப பட்டவர்த்தனமா தெரிஞ்சிருக்கு. பாத்தீங்கன்னா தண்ணி ஏற்பாடு பண்ணல, இவ்வளவு பெரிய கூட்டத்தை நிர்வகிப்பதற்கான. ஆனா என்னன்னா இவர்கள்கிட்ட இருந்து விஜயை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறதுக்கு அந்த வண்டியை நல்லா செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அப்படியே ஒரு பையன் தாவி ஏறிட்டாரு. இவங்க திட்டமிடல் கோளாறுன்னு கூட அதை நான் குறிப்பிட மாட்டேன். அவங்களுக்கு வர்றவனை பத்தின ஒரு கரிசனம் இல்லை,
அக்கறையே இல்லையோ?
ஆமா, அவங்கள பொருட்படுத்தல. அது வந்து இந்த வைப்பு வெறிய இப்போ பொதுவா அந்த ட்ரெண்டை பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே அந்த இளைஞர்கள்ட்ட இருக்கிற ஒரு போக்கு என்னன்னு சொன்னா, எதுலயும் ஒரு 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 வைப் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், அதை என்ஜாய் பண்ற ஒரு போக்கு இருக்கு இல்லையா, அதை என்கரேஜ் பண்ணிக்கிறதுக்காக இவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காருங்கிற மாதிரி தான் நாம அதை புரிஞ்சுக்க வேண்டியது. அந்த ஒட்டுமொத்த அரேஞ்ச்மெண்ட்டும் சரி சொல்றேன். என்னென்ன முன்னாடி என்னென்ன தவறுகள் செஞ்சாங்களோ அதுல இருந்து ஏதாவது ஒரு இடத்துல ப்ராக்ரஸ் ஆயிருக்காங்களான்னு பாருங்களேன். ஒன்னே ஒண்ணுதான், ரசிகர்கள் தாவி வேன்ல ஏறிட முடியாது. Development number 1. ரெண்டாவது, மரத்துல இருந்து தாவி வேன் மேல குதிக்க முடியாத இடத்துல இல்ல வேனை நிறுத்துறாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு வந்திருக்க டெவலப்மெண்ட். தண்ணீர் இல்ல. காலையில 9 மணிக்கு இவருடைய சொந்த திட்டமிடலுக்கு இவங்க எவ்வளவு தயாரிப்போடு இருந்தாங்கன்னு தெரியல. காலையில ஆரம்பிச்சு மதியம் அரியலூர் பேசுறதா சொல்லியிருந்தாங்க. இங்க திருச்சிக்கே 1:30 வரைக்கும் அவர் அந்த ஸ்பாட்டுக்கு வரலன்னு நினைக்கிறாரு. பிடிச்சு கூட்டிட்டு வந்து இந்த கூட்டத்தை காட்டி இந்த வைபிள் இருந்து செய்தியை உருவாக்க விரும்புறாரே தவிர அவர் இப்போதும் அரசியல் செய்யல.
இல்ல, 9:45க்கு பிளைட் வந்துருச்சு அப்படின்னாலும் கூட அங்க இருந்து அவர் தொடர்ந்து வாகனத்துல வருவதற்காக நேரம் நிறைய எடுத்துருச்சு, கூட்டம் பெரிய கூட்டம், அதனால அதை கடந்து வர முடியல, ரொம்ப ஸ்லோவா வர வேண்டியதாயிருச்சு அப்படித்தானே சொல்றாங்க.
இதை யோசிச்சு ஆர்கனைஸ் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அப்புறம் ஃபர்தரா அந்த மத்த ஊர்கள் எல்லாம் என்ன செய்வீங்க? இந்த மற்ற கூட்டங்களுக்கு இப்போ நம்ம உத்தரவாதம் கண்டிஷன் போடுறாங்கன்னு மட்டும் குறை சொல்ல தெரியுது இல்ல. கண்டிஷன் போடுறாங்கன்னா குறைந்தபட்சம் இந்த ஒரு ஒரு 5-6 மணி நேரம் Trichy மாதிரியான ஒரு நெருக்கடியான ஒரு நகரம், வீக்கெண்டு சுத்தி வந்து வெவ்வேறு கிராமங்களுக்கு Trichy யில இருந்து தான், Trichy தான் மையப்புள்ளி பல்வேறு தேவைகளுக்காக. அந்த மாதிரி ஒரு ஊர்ல Trichy மாதிரியான ஒரு நகரத்துல பகல் நேரத்துல முக்கால்வாசி நேரத்தை நாம வந்து நெருக்கடிக்குள்ளாக்குறோம் அப்படிங்கிற குறைந்தபட்ச கவலை இருந்துச்சுன்னா ஒரு ஆர்கனைசர் இப்படி செய்ய மாட்டாங்க. தனக்கு வெளியில ஒரு உலகம் இருக்கு, அது இயங்கணும், அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அதை நாம தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிற ஒரு மினிமம் கர்டசி இவருக்கு இல்ல. இவர் வந்து தமிழ்நாட்டை அப்படியே தூக்கி நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்றது அது இன்னும் பயமா இருக்கு.
அவங்க என்ன சொல்றாங்க, இதுதானே ஒரு கெத்து பாரு, நாங்க ஒரு விஜய் வந்தாரு, போக்குவரத்து நின்று போச்சு, எல்லாமே மருத்துவமனை முடங்கிருச்சு, எல்லாமே முடங்கிருச்சு, பாருங்க மாசு, அதுதானே பேரு இருக்குது, அதுதானே பாராட்டுறாங்க.
இந்த சினிமால எல்லாம் மாஸ் ஹீரோ வரும்போது ஏன் எதுக்குன்னு தெரியாம பின்னாடி ஒரு 20 சும்மா வரும் தெரியுமா? அத போல இவங்க அரசியலையும் வந்து ரோட்டை மறிக்கிறது. இப்ப ஒரு இவங்களோட இவர் விமர்சனமே பண்ணாத எடப்பாடி பழனிசாமி அவர் இருக்கார்ல, அதை எப்படி என் கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வரலான்னு ஒரு டிரைவர் பிடிச்சிருக்காருல.
அத மாதிரி இவங்க அதோட பன்மடங்கு மோசமான ஒரு இதை வந்து நடத்துறாங்க. தன்னை ஒரு ஹீரோ டிஸ்டர்ப் பண்ணி மற்றவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம தடுத்து இத மாதிரி தன்னை நிலைநிறுத்தி கொள்வதை போல இவர் அரசியல்லையும் இவர் என்ன பண்றாருன்னா, இந்த வைப்பு வெறிய பயன்படுத்திக்கிட்டு விஜயை பார்க்கணும்னா, இது விஜய்க்கு மட்டும் நடக்கல தொடர். இதுக்கு முன்னாடி நமிதா Trichy வந்த போது ஹோல் டவுன் ஜாம் ஆயிருக்கு. நயன்தாரா சேலம் வந்த போது மொத்த டவுனும் ஜாம் ஆயிருக்கு. இவங்க எல்லாம் இந்த ஆட்களை பார்க்காதவங்க. நீங்க திரும்ப போய் விக்கிரவாண்டியில போட சொல்லுங்க கூட்டத்தை, அன்னைக்கு வந்த கூட்டம் இப்ப வராது. போன மாநாட்டிலையும் பாத்தீங்கல்ல, மாநாடுல வந்து இவர் ரேம்ப் வாக் நடந்த உடனேவே 4ல 1 பங்கு கூட்டம் காலி ஆயிடுச்சு. மேற்கொண்டு கூட்டம் பாதி போயிடக்கூடாதுங்கிறதுனால மாநாட்டு தீர்மானத்தை ட்விட்டர்ல போட்டுட்டு கூட்டத்தை முடிச்சுட்டாங்க. அவர் பேசிட்டு இருக்காரு, அவரு கல்லாப்பெட்டி வச்சிருக்கிற தலைவர் பேசுறாரு, ஆதவ் அர்ஜுனா பேசிட்டு இருக்காரு. ஒரு முதுக சொரிஞ்சு இதுக்கு மேல பேசுறீங்கன்னா கூட்டம் காலாவதியாருன்னு சொல்லிட்டு அவரை பின்னாடி இழுத்துட்டு தலைவரை பேச விட்டுட்டு மாநாட்டு தீர்மானத்தை வாசிக்காம இந்த கூட்டத்தை அவங்க என்ன விஜயை பார்க்கணுங்கிற விருப்பம் தான் அந்த இடத்துல ஒரு நடிகரை வெளியிலே வராத ஒரு நடிகரை, அது முக்கியம், வீட்டை விட்டு வெளியிலே வராத 25 அடி உயரத்துக்கு காம்பவுண்ட் சுவர் வச்சிருக்கிற ஒரு நடிகரை பார்க்கணுங்கிற ஆர்வம் இயல்புல இருக்கும். அது இங்க மட்டும் இல்ல, தமன்னா யாழ்ப்பாணத்துக்கு போன போது பனைமரத்து மேல ஏறி நின்று பார்த்தது அந்த ஒரு தமிழர்களுக்கு இருக்கிற ஒரு செக்ஷனுக்கு இருக்கிற ஒரு பெரிய கியூரியாசிட்டி இந்த நடிகர்களை. அநேகமா அது உலகம் ஃபுல்லா கூட இருக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய பாடகர்கள் எல்லாம் அப்படிதான் பார்த்துருக்காங்க. இந்த கியூரியாசிட்டியை ஒரு அரசியல் கெத்து மாதிரி காட்டிக்கிட்டு இவர் வந்து வண்டியை ஓட்டுறாரு. ஆனா அந்த பேச்சில் நான் என்ன செய்வோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்தது இல்லையா, அப்பவே அது எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு.
அவருடைய கேள்விகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவ வந்து 1000 ரூபாய் தர்றேன், எல்லாருக்கும் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்க பெண்களுக்கு, ஆனா எல்லாருக்கும் கொடுத்தீங்களா? கொஞ்சம் பேருக்கு கொடுக்காம விட்டுட்டீங்களே. அதுக்கப்புறம் வந்து இலவச பஸ் அப்படின்னு சொல்லி விட்டீங்க, அதை வந்து சொல்லி காட்டுறீங்க, ஓசி பஸ்ன்னு சொல்லி காட்டுறீங்க, இது வந்து நியாயமா? இந்த மாதிரி குடிசை மாற்று வாரியம் வந்து கட்டி அதுல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வீடு ஒதுக்குறேன்னு சொன்னீங்க, ஆனா கெட்டினீங்க, எல்லாரையும் ஒதுக்கியாச்சு, கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தாச்சு, ஆனா மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கல, ஏமாத்திட்டீங்களே, செய்வீங்களா செய்வீங்களா? இந்த டோன்லேயே அவர் வந்து அந்த கேள்விகள் கிட்டத்தட்ட ஒரு 14 நிமிஷம் ஒரு கேள்விகளாவே அடிக்கிட்டாரு.
இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, மம்மி சொன்னதானே செய்வீர்களா, எம்ஜிஆர் கிட்டே இருந்து கொஞ்சம், ஜெயலலிதா கிட்டே இருந்து கொஞ்சம், மோடி கிட்டே இருந்து கொஞ்சம்னு எடுத்து ஒரு அரசியலை நடத்துறாருன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு நல்ல பதில் ஆராசா சமீபத்துல ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா தொடர்பான ஒரு நேர்காணல்ல அவர் சொல்லியிருந்தார், ஒரு கட்சி முழுக்கவே எல்லா கொள்கையில வந்து 100% ஒத்து போறவர்களால நிரம்பி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா 10% பேர் அந்த கொள்கையோட பிடிப்போட இருந்தால் மீதி 90 விழுக்காட்டை நீங்க அந்த கொள்கையின் பால் கொண்டு வந்துட முடியும். இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா, இவர் கட்சியில அந்த 10%க்கு கூட வழி இல்லை. அதனாலதான் இதை இந்த மரத்துல ஏறுறதையும் உங்களால நிறுத்த முடியல, அல்லது செருப்பு அருந்து கீழே விழுற அந்த அந்த மாதிரி அப்படி ஒரு ஏர்போர்ட் சீன் வர்றதையும் உங்களால நிறுத்த முடியல. இந்த சுத்தி இருக்க யாரோ ஒருத்தர்ல ஐடியாலஜிக்கலா இந்த கட்சியை கொண்டு போவாங்கன்னு யாராவது ஒருத்தரை பாருங்களேன், யாருமே இல்லை. அதனோட விளைவு ஒரு ரசிகர் மன்றத்தை விடவும் ரொம்ப மோசமான ஒரு ஒரு வடிவத்துல வந்து ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்காரு. இது விஜயினுடைய முகத்தை மட்டும் மூலதனமாகவும் கொள்கையாகவும் பிரச்சாரத்துக்கான ஒரு கருவியாகவும் வச்சுக்கிட்டு இவங்க கடையை நடத்திடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அதற்கான விலையை சாதாரண மக்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. மற்றபடி இவர் ஜீவாதாரமான பிரச்சனைகள்ல Trichy யோட பிரச்சனைன்னு ஏதாவது அவர் பேசியிருப்பாரு அங்க போய்?
இல்ல, அங்க ஒரு மருத்துவமனையில கிட்னி திருட்டு நடந்திருக்குது அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு.
Trichy யினுடைய தேவைகள் அப்படின்னு சொல்லி ஒரு 10 பட்டியலை வாசிச்சிட முடியும் யார் ஆட்சியில இருந்தாலும் சரி. ஏன்னா ஒரு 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 மாவட்டத்துக்கான தேவைன்னு இருக்கும். ஏன் அவர் வாசிக்கலைன்னா, நீங்க இன்னைக்கு Trichy க்கு ஒரு கண்டென்ட்டை பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அரியலூருக்கு வேற கண்டென்ட்டை பேசணும், அது மனப்பாடம் பண்ண முடியாது. காமனா Trichy எவ்வளவு பிரமாதமானது தெரியுமா அப்படின்னு ஒரு இதை வாசிச்சுட்டு ஒரு அரியலூர் போயிருக்காரு. இவர் ஒரு எந்த சீரியஸ்னஸும் இல்லைங்கிறது நீங்க தெளிவா தெரியுது. அவர் வந்து வீக்கெண்ட் தன்னுடைய முகத்தை காட்டிட்டு செய்தி ஊடகங்களின் ஸ்கிரீனை ஆக்குபை பண்ணிட்டு இந்த ஒரு நாள் செய்தியை ஆக்கிரமிச்சுட்டு 4 நாள் அதை பத்தி பேச விட்டுட்டு திரும்ப அடுத்த ஊருக்கு போய் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த ஊருக்கு போறதுங்கிற மாதிரியான ஒரு ஜெயலலிதா நடத்திக்கிட்டு இருந்த கொடநாடு பாலிடிக்ஸை விட ரொம்ப சொகுசான ரொம்ப சோம்பேறித்தனமான ஒரு அரசியலை அவர் முன்னெடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஆனா அவங்க வந்து அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ டெய்லி முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அது வேல்யூ இல்லாம போயிடும். வாரத்துல ஒரு நாள் அப்பப்போ அப்படியே லைட்டா அப்படி காட்டினோம்னா அதுக்கு ஒரு கவர்ச்சி இருக்குது, ஒரு ஈடுபாடு வந்துடும். அது இல்லாம ஊடகங்களையும் தினசரி seeman மாதிரி பேசிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து சலிப்பு விட்டுரும், ஒண்ணும் இல்லையே சொன்னதே தான் சொல்றாருன்னு போயிடும். ஆனா இப்போ அப்படி இல்லை, ஒரு வாரம் இந்த வாரம் பேசணும் அப்படின்னா அடுத்த வாரம் முழுக்க நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க. அப்புறம் மறுபடியும் விஜய் ஒரு வாரம் பேசுவாரு, அதுக்கு அடுத்த வாரம் இப்படி பேசுவீங்க, டிசம்பர் வரைக்கும் இப்படியே கொண்டு போயிடலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் விஜயை பத்தியே தமிழ்நாடு பேச போகுது. இப்படியே ஒரு திட்டத்தோட அவங்க வந்திருக்கிறாங்களே.
எனக்கு அவருக்கு வேற திட்டம் இருக்கும் போல தெரியுது. இந்த மாதிரி இன்னைக்கு நடக்கிற கூட்டத்துல ஏதாவது வந்து கரைச்சலை பண்ணி கை கால் உடைஞ்சு 10 பேர் மயங்கி விழுந்து ஏதாவது இந்த மாதிரி கேஷுவாலிட்டி வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா இவர் ஐயோ நான் வெளியில வந்தா பிரச்சனை ஆகுது, அதனால வேண்டாம், இந்த பிரச்சாரம் பண்ணாம நான் வீட்டுல இருந்தே பிரச்சாரம் பண்ணிக்கிறேன்னு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸை நோக்கி போறதுக்காக இவர் இந்த கலாட்டெல்லாம் பண்றாரோன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இன்னைக்கும் மயங்கி விழுந்தவங்க இருந்தாங்க, தாகத்துல இருந்தவங்க இருந்தாங்க, பசியில, ஆமா எல்லாமே இருக்குது, பறி கொடுத்தவங்க, களவு போனது எல்லாமே உண்டுதான். ஆனா அது ஒரு கும்பல்ல அது நடக்க தானே செய்யும். ஒரு திருவிழா மாதிரி அவங்க வைப் பண்றதுக்கு வந்திருக்கிறாங்க, தலைவரை பாக்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணியாச்சு, என்ஜாய் பண்ணியாச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு போறாங்களே.
இந்த ஒருங்கிணைப்பு இல்லாத போக்கு இருக்குல்ல தோழர், அதோட பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா அது எந்த மாதிரி முடியும்னு நமக்கு தெரியாது. ஒரு சின்ன இடத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு அதாவது வந்து வழிகாட்டுறதுக்கு ஆட்கள் இல்லாமல் அல்லது வழிகாட்டுவதற்கான அவர்களை வந்து கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கான ஏற்பாடு இல்லாமல் யங்ஸ்டர்ஸை கொண்டு வந்து ஒரு ஒரு இடத்துல இந்த மாதிரி அடைக்கிறது அல்லது அவர்களுக்கு ஆசையை காட்டி ஒரு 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 வைபுக்கான மூடை கிரியேட் பண்ணி உள்ள வர வச்சு அவங்கள அம்போன்னு விட்டுட்டு போறது இருக்கு இல்லையா? இது மயங்கி விழுவுறது, செருப்பு தொலைகிறதுங்கிறதோட தொலைஞ்சா பரவாயில்ல, இல்ல செல்போன் தொலைகிறதுங்கிறதோட போனா பரவாயில்ல, இது இன்னும் மோசமாகுமோங்கிற பயம் இருக்கு. ஏன்னா இவங்க எப்போதும் பொறுப்பெடுத்துக்கிறது இல்லை. அண்ட் இவர்கள் கொடுத்த வாக்குறுதியை இவங்க வந்து காப்பாத்துற. மரத்துல ஏறக்கூடாதுன்னு இவர் தானே சொன்னாரு,
ஆமா.
மரத்துல ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, பேரிகார்டை உடைக்காதுன்னு, இதை எதையுமே கேட்கல. இவங்க பாட்டுக்கு உடைச்சுக்கிட்டு காம்பன்சேஷன் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்களா? இது என்ன ஒரு பண்ணையார்த்தனமா இல்ல? அபராதமா முன்கூட்டியே அபராத பணத்தை கட்டிடுற அந்த மைனர் குஞ்சு மாதிரி இல்லையா அந்த பிஹேவியர்?
இல்ல, ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு ரசிகர் மன்றத்துல இருந்து வந்த ஒரு இது, நீ வழக்கமான ஒரு பார்ட்டியோட டிசிப்ளினை வந்து நீங்க எதிர்பார்க்காதீங்க. சோ இது இப்படித்தான் இருக்கும், இதுக்கு தேவை வந்து என்னவோ அதை vijay கொடுத்துட்டே இருப்பாரு. அப்பப்போ அதுக்கு அந்த அதுக்கு வைப்பு கொடுக்கறதுக்கு என்னென்ன உண்டோ அதை கொடுத்துட்டே இருப்பாரு. அதுவே போதும் அப்படின்றாங்க அவங்க. ஆட்சிக்கு வருவதற்கு போதுமானது.
இந்த டிசிப்ளினை இந்த டிசிப்ளினுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளாத ஒரு கட்சி உங்களோட சமகால அரசியல் பண்ணுச்சுன்னா என்னத்துக்காகும்? தேவையை கேட்கறது, மக்களுக்கு சேவை செய்யற ஒரு இடத்துல இந்த வைப் மைண்ட் செட் இருந்ததுன்னா ஓனர் மூஞ்ச பார்த்துட்டு, சாரி, கட்சி ஓனரோட முகத்தை பார்த்துட்டு போயிட்டா போதும், அல்லது கட்சி தலைவரோட வந்து குதிச்சுட்டு ஜாலியா இருந்துட்டு போனா போதுங்கிற ஒரு மனோநிலையோடு இவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில, அதாவது இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்கட்டும், சர்வதேச அளவுல படிப்புக்கு போறதா இருக்கட்டும், எல்லாமே புதிய தொழில்நுட்பம்னு இளைஞர்கள் சந்திக்கிற ஆயிரக்கணக்கான பிரச்சனையை பத்தி ஊறுகா மாதிரி தொட்டு நக்கிற அளவுக்கு கூட ஒருத்தர் கவலைப்படாம ஒரு தலைவர் கட்சி நடத்துவாரு. அவங்கள நோக்கி இந்த இந்த இளைஞர்கள்ல ஒரு பகுதி வந்து அந்த பக்கம் போகும். அவர்களை வந்து மேல மேல கரும்பு சக்கை மாதிரி புழிஞ்சு பயன்படுத்திட்டு தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியல் கட்சி இருக்குங்கிறது இருக்கு இல்லையா? இது எனக்கு தெரிஞ்சு பெற்றோர்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய ஒரு விஷயம். இவங்க கரெக்டா ஸ்கூல் லீவ் அன்னைக்கு, காலேஜ் லீவ் அன்னைக்கு இவங்க இந்த கூட்டத்தை நடத்தி மேல மேல ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட் மாதிரி, என்டர்டைன்மெண்ட் மாதிரி அரசியலை மாற்றுவதன் மூலமாக அவங்க இந்த தேடி வர்ற மாணவர்கள் இருக்காங்கல்ல, அந்த ரசிகர் மன்ற மனோநிலையில இருக்கிற மாணவர்களை அவங்க இன்னும் மேலும் குட்டி சோறாக்குறாங்க. பெற்றோர்களினுடைய என்ன சொல்றது, ஒரு ஒரு விதமான அச்ச உணர்வை அவங்க இன்னும் அதிகரிப்பாங்கன்னு தான் நான் நம்புறேன். அப்படிதான் போய் முடிய போகுது. ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஒரு ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அல்லது கேட்பார் இல்லாமல் ஒரு கூட்டத்தை வந்து இவங்க கூட்டிட்டு அப்படியே வந்து விட்டுட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது எந்த வகையில், ஏதாவது ஒரு வகையில் இதனால ஒரு உருப்படியான விளைவு வரும்னு சொல்லுங்க.
கட்டுப்பாடு இல்லாத ஒரு கூட்டம், தலைவனுக்கு வந்து எதை பத்தி பேசுறாருங்கிறத பத்தி அக்கறை இல்லாத ஒரு கூட்டம், அண்ட் நம்முடைய நடவடிக்கையோட விளைவு இன்னும் பல பேருக்கு தொந்தரவா இருக்கு, அரசாங்கத்துக்கு அது வந்து ஒரு இழப்பா இருக்கு அப்படிங்கிறத பத்தின பயம் இல்லாத அக்கறை இல்லாத இந்த கூட்டத்தை மேலும் மேலும் என்கரேஜ் பண்றதன் மூலமா இவர் என்ன அரசியல் முன்மாதிரியை கொண்டு வர போறார்? திமுகவிலிருந்து இன்னைக்கு ஒரு கூட்டம் நடத்துறேங்கிறதுக்கு ஒரு ஒரு கடிதம் வருது தலைமையில இருந்து. அவங்க தெளிவா சொல்றாங்க, அழிச்சாட்டியம் பண்ணாம ஒழுங்கா நிதானமா நாம 70 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணா என்ன சொன்னாரோ அதை வந்து இன்னமும் காப்பாத்தணும், அந்த அளவுக்கான கவனத்தோட வாங்க அப்படின்னு ஒரு கட்சி அறிக்கை கொடுக்குற அளவுக்கு இவங்க பண்ற அழிச்சாட்டியம் வந்து ஜாஸ்தியாயிருக்கு.
விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறது, அதிமுக பயப்படுகிறது, எல்லா கட்சியுமே பயப்படுறாங்க, இவருக்கு கூடுற கூட்டம்லாம் வந்து பிரம்மாண்டமா மாறுது அப்படிலாம் பயப்படுறாங்க. இப்ப ஸ்டாலினே அவருக்கு வந்து பதில் சொல்றாரு. இப்ப இன்னைக்கு வந்து கரூர் மாநாடு குறித்து அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கும்போது நம்ம வந்து கொள்கையற்ற கூட்டம் இல்லை, கும்பலா வந்து கூடி பொதுமக்களை இடையூறு செய்யறது இல்லை, நாம ஒரு கொள்கையோட வருவோம், ஒரு படிப்பினோட திரும்பி போவோம் அப்படின்னு நேரடியா விஜயை காயின் பண்ணி முதல் முறையா ஸ்டாலின் பேசுறாருல்ல, அப்ப அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது தானே.
இப்ப ஜாம்பி மாதிரி ஒருத்தர் வேஷம் போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா கூட நாம பயந்துதான் ஆகணும். அதை போல இந்த பாலிடிக்ஸ் வந்து சிலரை ஒருவேளை இந்த மாதிரி பண்ணுனா நமக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குமோ அப்படின்னு நம்ம ஊர்ல ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கீங்களா? ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அடுத்தது அப்படியே வரிசையா வரும். ஜெயலலிதாக்கா ஒருத்தன் நாக்க வெட்டிட்டான்னு சொன்னா அடுத்த ஒரு வாரத்துல வந்து ஒருத்தன் காதறுத்துவான். இது மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. சோ ஒரு பைஸ்டாண்டர் எஃபெக்ட்ல ஏதாவது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவானதுனால கூட அப்படி ஒரு அறிக்கை வந்திருக்கலாம். ஆனா பிரச்சனை என்னன்னா இந்த இடத்தை சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. ரெண்டு விஷயம். இது ஒழுங்கா 75 வருஷமா நாங்க ஒழுங்கா கட்சி நடத்துறோம், நாங்க கூட்டத்தை வந்து ஒழுங்கா நடத்துறோம் அப்படிங்கறத நினைவுபடுத்துறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாதிரியான அல்பத்தனங்களுக்கு யாரும் பலியாயிட வேணாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை எல்லாரும் தான் கொடுக்க வேண்டியிருக்கு இல்லையா? இது நம்ம ஒரு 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 இடத்துல ஒரு தவறு நடக்குதுன்னு சொன்னா, ஒரு காலேஜ்ல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இன்னொரு காலேஜ்ல வந்து எதுக்கு இருக்கட்டும் அலர்ட் கொடுக்குறோம்ல. மற்ற கட்சிகள் வந்து இவங்களை பார்த்து தங்களுடைய போக்கை செக் பண்ணிக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரியான ஒரு நடத்தை, ஒரு நடவடிக்கை இவர்கிட்ட இருந்து வரல. நான் அதை ஒரு பாசிட்டிவ் பயம்ங்கிற மாதிரி நான் பார்க்கல தோழர். அது வந்து பயப்படுறதுன்னு சொன்னா கவனமா இருக்கிறதுங்கிறது எல்லா இடத்துக்கும் தேவை. ஒரு இப்போ நேபாளில மாதிரி 2K kids எந்த ஒழுங்கும் இல்லாம இறக்கி விட்டு வீட்டை கொளுத்தி விடுறதுனால என்ன பிரயோஜனம் வரப்போகுது? இப்ப கடைசியா அங்க பலன் பெனிஃபிட் அடைய போறது இந்த மன்னராட்சியை திரும்பி கொண்டு வரணுங்கிற கட்சி இந்த மாதிரிதான். சோ விஜய் மாதிரியான ஒரு ஒரு ரசிகர் மன்றத்தை கொள்கை இல்லாமல் மேலும் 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 ஜாம்பி மாதிரி மாத்துறது ஜாம்பி மாதிரி மாத்துறதுங்கிறது வந்து எல்லாருமே கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். பெற்றோர்களே கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா போய் சம்பந்தமே இல்லாம கேள்வி இல்லாம செத்து போன கதையெல்லாம் இவருடைய பழைய மாநாட்டுல நடந்தது.
திமுக அரசு வந்து இவங்களுக்கு சரியா அனுமதி கொடுக்கல. இப்ப நிர்மல்குமார் அவருடைய பேட்டியில சொல்லும்போது பத்திரிகையாளர் சந்திச்சு ஒரு ரொம்ப வருத்தத்தோட சொல்றாரு, இப்ப நாங்க வந்து பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக சனிக்கிழமை வைக்கிறோம். ஆனா வந்து திமுக அரசு வந்து எங்களுக்கு வந்து எங்களை பார்த்து பயப்படுது. நாங்க வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல கேட்டோம், அங்க தரல, மரக்கடையில கொடுத்துருக்குறாங்க. எல்லா இடங்கள்லயும் நாங்க அனுமதி வாங்குறதுக்கு 12 நாள்களுக்கு மேல வந்து நாங்க போராடிட்டு இருக்கிறோம். இப்போ வரைக்கும் எங்களுக்கு வந்து Trichy யில மட்டும்தான் அனுமதி கிடைச்சிருக்குது, பிற இடங்களுக்கு அனுமதி தரல. அப்ப எங்களை பார்த்து அவங்க வந்து பயப்படுறாங்க, ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க. 23 டிமாண்ட் வந்து வைக்கிறாங்க. ஆனா ADMK அவங்க கொடுத்த எழுத்துப்பூர்வமா கொடுத்த அனுமதியை நாங்க வாங்கி படிச்சு பார்த்தோம். அதுல உங்களை பாதுகாப்பு ஏற்பாடுகளை நீங்க செஞ்சுக்கிங்க, வாகனங்களை வந்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் நிறுத்துங்க, இந்த 2 கட்டுப்பாடுகள் தான் இருந்தது. ஆனா எங்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் கொடுக்குறாங்க. மரத்துல ஏறக்கூடாதுன்றாங்க, பேரிகார்டுல ஏறக்கூடாதுன்றாங்க, அது இதுன்னு நிறைய கட்டுப்பாடுகள் கொடுக்குறாங்க. இது வந்து அப்ப எங்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு தானே அர்த்தம்னு கேக்குறாங்களே.
இந்த இன்சூரன்ஸ் கிளீன் ஹேபிட்ஸ் இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரியும், இந்த ஸ்மோக்கிங் தினக்குடிகாரர்களுக்கு வேற ஒரு மாதிரியும் இருக்கும். குடிகாரர் போய் கேட்க முடியுமா? அதே என் வயசுல இருக்கவனுக்கு அவனுக்கு ஏன் இவ்வளவு கம்மி பிரீமியம், எனக்கு ஏன் இவ்வளவு ஜாஸ்தி பிரீமியம்னு ஏதாவது கேட்க முடியுமா? ஒரு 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 அனுமதிங்கிறது இவர்களுடைய வரலாறு, இவர்களுடைய பொறுப்பு ஏற்பு, இது ரெண்டையும் அடிப்படையில வச்சுதான் கொடுக்க முடியும். எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இவர்கள் உத்தரவாதம் கொடுத்தாங்களோ அது எல்லாம் இப்ப நடந்துச்சா இல்லையா? இந்த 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 கிரௌடை கட்டுப்படுத்துறதுக்கு, இந்த கிரௌடு உங்க கழுத்தை கடிக்காம இருக்கிறதுக்கு சில சில விதிமுறைகள் இவங்கெல்லாம் இல்ல, கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் போலீஸ்ல போய் அனுமதி வாங்குறதுங்கிறது வந்து உயிர் போற சமாச்சாரம். அது வெறும் அந்த இது மட்டும் இல்ல தொடர். எனக்கு நம்ம எங்க நண்பர் ஒருத்தர் ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க. எங்க ஒரு உள்ளரங்கத்துல ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க சென்னையில. அந்த புத்தக வெளியீட்டுக்கு போலீஸ்ல போய் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து, போலீஸ் வந்து அந்த புக்கோட தலைப்பை பத்தி யாரு வருவா, எத்தனை பேர் கூடுவீங்க, தலைமை யாரு, இந்த கேள்வி எல்லாம் கேட்டுட்டு அதன் பிறகு புத்தக வெளியீட்டுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. இங்க இது ஏதோ இன்னைக்கு நேரத்து இல்லை, இவங்க திடீர்னு வந்து உட்கார்ந்துட்டு போய் சினிமால வந்து நீட்டின உடனே கையெழுத்து போடுற மாதிரி ஒரு எதிர்பார்க்கறாங்களான்னு எனக்கு தெரியல. எந்த எந்த ஒரு ஸ்ட்ரக்சர்டா கட்சியை வச்சுக்காம இவங்க போலீஸ்ல போய் கேட்கறத அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். விதிமுறைகள்ங்கிறது பொதுவா எல்லா கூட்டத்துக்கும் பொருந்தும். இவங்களோட வரலாறு அதை வைத்து வேறு சில கூடுதல் விதிமுறைகளை அவங்க கேட்டிருக்கலாம். பட் இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு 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 கட்டுப்பாடை விதிக்கிறாங்கன்னு சொன்னா இந்த கட்டுப்பாடு அத்தனையும், இந்த கட்டுப்பாட்டுல இருக்கிற விதி, இந்த கட்டுப்பாட்டுல இருக்கிற பிரச்சனைகள் பெரும்பாலானவை இவங்க ஏற்கனவே பண்ண அழிச்சாட்டியத்துல இருந்து வந்தது. இன்றைக்கு சொன்ன வாக்குறுதியில் எத்தனை நிறைவேறிருக்குன்னு பார்க்க சொல்லுங்க.
இன்னொன்னு, ஊடகங்கள் வந்து vijay கட்சி அவங்க தொண்டர்கள் இவங்களை பத்தி ரொம்ப தப்பா இது பண்றாங்க. யாராவது ஒருத்தர் மரத்துல ஏறி விழுந்திருப்பாரு, உடனே அதை எடுத்து போடுறது. யாராவது ஒருத்தர் வந்து ஒயின் ஷாப், ஒரு கும்பல் ஒயின் ஷாப்ல நிக்கிறாங்கன்னா உடனே பாருங்க அதை எடுத்து பாருங்க மாநாடு முழுக்க பாட்டலா கிடக்குது அப்படின்னு காட்டுறது. இப்படி வந்து திட்டமிட்டு அவங்கள பத்தின ஒரு நெகட்டிவான பிம்பத்தை ஊடகங்கள் வந்து செய்யுது என்பது போல அவங்க தரப்புல வந்து சொல்றாங்க. அது உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அதாவது விஜய்க்கு கிடைச்சிருக்கிற மாதிரியான ஊடக சொகுசு எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்கும் இல்லை. அவர் ஒரு வீக்கெண்ட் பொலிட்டீஷியன். இதுக்கு முன்னாடி மாசம் ஒரு தரம் ஒரு ஈவெண்ட்டுக்கு வருவாரு. அந்த மாதிரி ஒரு வார வீக்கெண்ட்ல அரசியல் பண்ற ஒருத்தருக்கு வேற எந்த கட்சிக்காவது கட்சியோட கொள்கை பாட்டு ஓட விட்டுட்டு நியூஸ் கவரேஜ் இருந்தது பாத்திருக்கீங்களா? விஜய்க்கு நடக்குது. பொலிட்டிக்கலா எந்த நடவடிக்கையும் இல்லாத ஒரு கட்சிக்கு ஊடகங்கள் வந்து அது கொடுக்கிற விவாத நேரமாகட்டும், அவங்க அவர் செயல்படாததுக்கும் சேர்த்து அவங்க விளக்க வரை கொடுக்கறதாகட்டும், அவர் இம்பாக்ட் எப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு அவங்க ஊடக நேரம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கிரீன் டைம் விஜய்க்கு கிடைக்கிறது இருக்கு இல்லையா, எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில வேற யாருக்கும் கிடைச்சதில்லை. விஜயகாந்த் கட்சி அவர் ஆரம்பிச்ச போது அவர் கொஞ்சம் கண்ணபின்னு ஏதாவது உளறிடுவாருங்கிறதுனால கேப்டன் டிவி என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, விஜயகாந்த் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஏதாவது எசக பிசகா அவர் பேசிட்டாருன்னா டக்குன்னு பேக்ரவுண்ட்ல அந்த பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டை போட்டுருவாங்க. ஏன்னா அவருக்கு இந்த கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு எது அவரோட விஜயகாந்தோட ஓன் டிவி அந்த வேலையை செய்யும். அவர் ஏதாவது பேசி மாட்டிக்க கூடாது, ஏதாவது அடிச்சு கொஞ்சம் உளறிடுவாருங்கிறதுனால அந்த பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டு நீங்க அந்த பழைய காட்சிகளை பாத்தீங்கன்னா நினைவுபடுத்துனீங்கன்னா தெரியும். இப்போ கேப்டன் விஜயகாந்துக்காக கேப்டன் டிவி என்னென்ன வேலையை செஞ்சதோ அதை விட 2 மடங்கு அதிகமா பொதுவான ஊடகங்கள் விஜய்க்காக அந்த வேலையை செய்யறாங்க. ரைட், அதுல அவங்களோட ஒரு ஒரு கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இன்னொரு பிளேயரை இப்போ வந்து சிக்கல் admk அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்லைங்கிறது கிட்டத்தட்ட பெரும்பாலான இடங்கள்ல பதிய வச்ச ஒரு மாதிரி மக்கள் அந்த கட்சிக்காரங்களே அந்த தயாரிப்புக்கு வந்துட்டாங்க bjp admk சைட்ல. இப்போ இன்னொரு ஆக்டிவான பிளேயர் ஆப்போசிட்ல இருந்தா தான் நமக்கு ஒரு விளம்பரத்தை பார்கெயின் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனாலையும், 3 பிளேயர் இருக்கும்போது நமக்கு கூடுதல் விளம்பரம் கிடைக்குங்கிறதுனாலையும் ஒரு ஆஃபரா அவங்க வந்து விஜயை ப்ரமோட் பண்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. அதையும் மீறி விஜய்க்கு வந்து ஏதோ ஒரு இதுல அதிகபட்ச ஊடக சொகுசு அவருக்கு வந்து தரப்பட்டிருக்கு. இப்பதான் நம்ம எடுத்துக்கணும். நீங்க இப்ப ரெக்கார்டு எடுத்து பாருங்க, vijay நிகழ்ச்சிகளுக்கு கிடைச்ச போக்கஸ் எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்கும் கிடைச்சதில்லை. அவர் பரந்தூர் போன போது காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் நடந்தது. வெறும் 7 நிமிஷம் அவர் பேசினார். ஆனா காலையில ஆரம்பிச்சு மதியானம் அவர் ஒரு கேரவனை கூட்டிட்டு கிளம்புற வரைக்கும் இந்த விவாதங்கள் போச்சு. அதுக்கு அடுத்த 2 நாளும் ஓட்டினாங்க. அதன் பிறகு அந்த மாநாடு பிறகு இங்க மதுரைக்கு போனது, இவருடைய ரொம்ப சிறிய சிறிய நிகழ்ச்சிகளுக்கு கூட அசாத்தியமான கவரேஜ் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஒரு இஃப்தார் விருந்து ஒண்ணு நடத்தி அது ஒரு இதே மாதிரி ஆச்சு. அதற்கும் ஒரு ஒரு மணி நேரம் ஈவெண்டா இருக்கும், ஊடகங்கள் அதுக்கு 7 மணி நேரம் லைவ் கொடுப்பாங்க. இத மாதிரியான ஒரு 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 கம்ஃபர்ட்டை வந்து எனக்கு தெரிஞ்சு 6 மணிக்கு மேல கோடி ரூபாய் கொடுத்தாலும் வெளியில வராத ஒரு தலைவருக்கு, இப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு இவ்வளவு பெரிய கவரேஜ் கிடைச்சதா நான் என் வாழ்க்கையில பார்த்ததில்லை. இதுதான் இவர் கிடைச்சிருக்க கூடுதல் சலுகை. அதை வந்து அதுக்கு மேல வந்து ஊடகங்கள் பெருசுபடுத்துறதுன்னு இருக்கு இல்லையா, அதை விட ஒரு பாவம், ஒரு அநியாயமான ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கிடையாது. வேற வழியே இல்லாம அவங்க போடுறாங்க. நீங்க திட்டமிடாமல் ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு கூட்டத்திற்கு ஆட்களை வர வச்சுட்டு அவன் திட்டமிட்டு நியூஸ் போடுறான்னு சொல்லி பழிய தூக்கி அந்த பக்கம் போடுறாங்க. இவ்வளவு பேச்சு பேசுனதுக்கு அவங்க குறைஞ்சபட்சம் கூட்டிட்டு வர்ற ஆளுங்களை பொறுப்பா கூட்டிட்டு வந்து அவங்கள கட்டுப்படுத்தி திரும்ப கூட்டிட்டு போய் ஒரு ஈவெண்ட்டை நடத்திட்டோம். அப்போ வந்து ஒரு தலைவர் நாம ஒத்துக்கலாம். அதர்வைஸ் இது வந்து தலைமையும் கிடையாது, ஈவெண்ட் ரசிகர் மன்றம் கூட கிடையாது. இந்த கும்பலை வச்சுக்கிட்டு காசு வச்சுக்கிட்டு தனக்கு ஒரு அடையாளம், அரசியல் அடையாளத்துக்காக முயற்சி பண்றாருன்னு வேணா வச்சுக்கலாம். மற்றபடி இதை ஒரு ரசிகர் மன்றம் கூட நான் சேர்க்க மாட்டேன். அங்கேயாவது ஒரு குறைஞ்சபட்ச கட்டுப்பாடு பொறுப்பு இருக்கும். ரெண்டாவது வாட்டி முந்தைய தவறுகளை கொஞ்சம் மறைச்சுப்பாங்க.
இப்ப விஜயுடைய இந்த பயணம் இதற்கு முன்னாடி உள்ள நிலைமை அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு 8%ல இருந்து 10% ஓட்டு இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அவங்க தரப்புல எங்களுக்கு 15% மேலதான் ஓட்டு இருக்குது, 20% நாங்க போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிலாம் அவங்க கூட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ விஜய் வந்து மக்களை சந்திச்சுட்டாரு அப்படின்னு ஜனவரியில இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பதான் அவர் வரார். இப்ப சந்திச்சு பார்த்துட்டாரு, இந்த டிசம்பருக்குள்ள ஒரு பெரிய எழுச்சி உருவாயிரும், அதுக்கு பிறகு எங்களை நோக்கி நிறைய கூட்டணி கட்சிகள் வந்துருவாங்க, நாங்க ஆட்சியை பிடிச்சிருவோம், இப்படி வந்து ஒரு ஒரு நம்பிக்கையோட விஜய் இருப்பதாக சொல்லப்படுது. இப்ப இந்த பயணங்கள் அந்த நம்பிக்கையை வந்து மக்கள்கிட்ட உருவாக்கிருமா? ஒரு ஒரு வலிமையாயிருவாரா? ஆட்சியை பிடிச்சிருவாரா?
இல்ல அதை இந்த கேள்வியை நீங்க போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கிருஷ்ணசாமி கிட்ட போய் இப்ப இந்த கேள்வியை கேளுங்களேன், அடுத்த தேர்தல்ல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு. என் கூட இருந்து இருக்கிற கட்சி தான் 200 தொகுதிக்கு மேல ஜெயிக்கும்னு சொல்லுவாரு. நாங்களே நின்னோம்னா 100 தொகுதிக்கு மேல ஜெயிப்போம்னு தான் சொல்லுவாரு. பிரேமலதா விஜயகாந்த் அப்படிதான் சொன்னாங்க கொஞ்ச நாள் முன்னாடி கூட. நாங்க நின்னாலும் தனியா ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரிதான் சொன்னாங்க. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவங்க அது அப்படிதான், அவங்க அப்படிதான் பேசுவாங்க. இன்னொன்னு பெரும்பாலானவர்கள் சொல்றது என்னன்னு சொன்னா, ஒரு புதுசா விளையாட்டுத்தனமா அரசியலை அணுகுகிற அல்லது வந்து முதிர்ச்சி இல்லாமல் அரசியலை பார்க்கிற ஒரு பாப்புலேஷன் இருக்கும். ஒரு 6, 5 அல்லது 8 இந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்கலாம். அந்த நம்பரை வின் பண்ற அளவுக்கு இவர் போவாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு அவ்வளவா இல்லை. ஏன்னா ஒருவேளை அந்த அந்த யார் மீதும் புதுசா ஒருத்தருக்கு முயற்சி வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிற அந்த 8% இவரை நோக்கி வருது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அந்த 8% விளக்கம்தாள் அடிச்சு விரட்டுற வேலையை இந்த குரூப்பே செய்யும்.
நீங்க இன்னைக்கு திருச்சியை ஒரு வழி பண்ணிட்டீங்களா, அடுத்தது அரியலூர் ஒரு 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 நாஸ்தி பண்ணுவாங்களா, இப்புறம் இந்த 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 மரத்துல ஏறி குதிக்கிற கும்பல், ஏதாவது அடிபட்டு அடிபட்டு கைவிடப்பட்டு போற கும்பல், இவங்க இது எல்லாமே பொதுவான அறிவு இருக்கிற மக்கள் கிட்ட ஒரு ஒரு வெறுப்பை தான் உருவாக்கும். அடுத்ததா விஜய் அந்த முகத்தை பார்க்கிற கியூரியாசிட்டி தீர்ந்ததுன்னா, இப்ப நாளைக்கு Trichy வந்தாருன்னா இவருக்கு இப்ப இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்காது. இந்த கவர்ச்சியை ஒரு கட்டத்துக்கு மேல கொண்டு போக முடியாது. ஆனா இவங்க பண்ற அழிச்சாட்டியம் அட்டகாசம் வந்து நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆயிட்டே போகும். இது எல்லாமே சேர்ந்து அவருக்கு இயல்பா சும்மா உட்கார்ந்துருந்தா வர்றதுக்கு இருக்கிற வாய்ப்பையும் கூட இந்த குரூப்பே சேர்ந்து தட்டி பறிக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல இவர் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை பத்தி இவர் பெருசா கண்டுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட காலாவதி ஆகிற மாதிரியான நிலைமை இருக்கு எல்லா சைட்லயுமே சரி, எக்ஸ்போர்ட் ஆகட்டும் அல்லது உள்ளூர் தொழில்கள் ஆகட்டும், உள்ளூர் விற்பனை, ஐடி வேலை அப்படின்னு சொல்லி இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டு இருக்கு. அது குறித்து மற்ற கட்சிகள் தங்களோட இதை வந்து கருத்தை வந்து பதிவு பண்றாங்க. இவர்கிட்ட அந்த மாதிரி ஒண்ணு இல்லவே இல்லை. எது இளைஞர்களை மட்டும் நம்பி ஓடுறவர் இவர் இந்த இடத்த அவர் டச் பண்ணதில்லை. மற்ற ஜீவாதாரமான பிரச்சனைகளுக்கு இவர்கள் வந்து வெளியில வந்ததே கிடையாது. குறைஞ்சபட்சம் vijay பேசும்போது எந்திரிச்சு நிக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு மேல இவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்னு யாரும் கிடையாது, ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. இவங்களே ஒரு அரசியல் ரீதியா அல்லது வந்து ஒரு கருத்தியல் ரீதியா எதையுமே செய்யலை இவங்க. இப்படி இருக்கும்போது நீங்க எந்த செக்ஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுவீங்க? இந்த வைப் மென்டாலிட்டி இருக்கிறவர்களை நீங்க திருப்திப்படுத்தி ஒரு அரசியல் நடத்துனீங்கன்னா அது ஓரளவுக்கு அரசியல் பார்வை இருக்கிற அறிவு இருக்கிற மக்கள்கிட்ட ஒரு வெறுப்பை உருவாக்கும். இவர்களே அந்த தனக்கு வர்ற ஓட்டை வந்து கெடுத்துக்குவாங்கிறதா என்னுடைய கருத்து. அதுக்கு மேல அந்த 4-5% கூட இவங்களுக்கு போகக்கூடாதுங்கிறதா என்னோட விருப்பம். ஏன்னா ஒரு மோசமான மாடலை செட் பண்றாரு. வீட்டுல சௌரியமா உட்காந்துக்கிட்டு பொழுது போலன்னா டைம் பாஸுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறதும் ஒரு 24/7 செய்ய வேண்டிய ஒரு வேலையை இவர் வீக்கெண்டு வந்து பார்த்துட்டு ஏதோ ரிசார்ட்டுக்கு போயிட்டு வர்ற மாதிரி பிரச்சாரத்துக்கு போறது அப்படிங்கிறதும் ரொம்ப மோசமான முன்னுதாரணம். இது இருக்கிற நிலைமை இன்னும் மோசமா இன்னும் சீரழிக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஓட்டையும் இவர்கள் இன்னும் அட்ராசிட்டி பண்ணி ஊருக்குள்ள ஏதாவது கலாட்டா குட்டி கலாட்டா பண்ணி வர்ற ஓட்டை இவர்கள் மேலும் கெடுக்கணும் அப்படிங்கிற வாழ்த்தோட தான் நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும், குறிப்பாக vijay ரசிகர்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.